முத்தான வெற்றி புள்ளி தென்பொதிகை அரியபுரம் அணியினருக்கு.
அணியின் நம்பிக்கை நட்சத்திரம்.
RCAPODIYANOOR அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் முத்துச்சரம்.
University player.
Line number நிக்காங்க. 1 point Podiyanur.
அருமையான சூப்பர் டேக்கிள்.
இரு அணிகளும் சமநிலை 1-1. அருமையான டச், அருமையான டூ. தேர்ட் ரைட் தென்பொதிகை அரியபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அடுத்தபடி
அருமையான டச், ஒரு Muthusaram.
6.
இது முடிந்த மறுகணமே பி கிரவுண்டில் இது முடிந்த மறுகணமே களம் முக்கணம்பட்டி விவேகா.
12-18. Third 12-18. Super tackle third right, third right. Poongavadai 55 KSR.
Time out for Thenpothigai Ariyapuram.
B கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே விவேகா கீழவனூர் களம் குப்பனம்பட்டி இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
ஐந்தாவது சூப்பர் டேக்கிள்.
பி கிரவுண்டில் விவேகா கீழவனூர் களம் குப்பனம்பட்டி இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
KSR 4.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே KMC Kurumalaguri Alagai sports club இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
அரியபுரம் அணியினருக்கு super tackle on.
C கிரவுண்டில்
Super tackle on.
C கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே MFC Muppuliyur school boys Vellalankulam.
Muthusaram வரணுனாலே Dutch தான்.
C கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே MFC Muppuliyur school boys Vellalankulam இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
16வது KSR புள்ளிகள் 4. மறுபடியும் சூப்பர் டேக்கிள் ஆன் நம்பர் 3 புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? Super tackle strike by PK 5.
மீண்டும் ஒரு முறை சூப்பர் டேக்கிள் ஆன். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும்.
KSR captain PK Pranesh Keezhapparai அணியினர்.
இரண்டு பேர் இருக்கும்போது பாயிண்ட் எடுப்பது கடினம். ஆஹா, super tackle 2 point Ariyapuram. Ariyapuram third raid.
1 point KSR.
Ariyapuram third raid.
KSR 19, PK 16. புள்ளிகளின் வித்தியாசமும் 5. மறுபடியும் super tackle on PK Suresh number 3 star. Last 5 minutes அப்படி பி கிரவுண்ட்ல லாஸ்ட் 5 மினிட்ஸ். பி கிரவுண்ட் அடுத்த மேட்ச் இளம்பறவை திருமலாபுரம் ஐயனார் நண்பர்கள் திருவீரபதி ரெடியா இருங்க.
Each one ஒரு போனஸ். மீண்டும் ஒரு முறை முத்துச்சரம் சூப்பர் டேக்கிள் ஆன்.
KSR captain PK Suresh Keezhapparai.
இரண்டு வீரர்கள் நிற்கும் போது point எடுப்பது கடினம். ஆனால் அதில் தான் சிறந்தவர் முத்துச்சரம்.
3 point Podiyanur. Thenpothigai Ariyapuram 4 புள்ளிகளும், பொடியனூர் 10 புள்ளிகளும். வித்தியாசம் 6.
பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
மறைக்கங்களே.
பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே விவேகா புலவனூர், களம் திப்பனம்பட்டி. இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும். ஏ கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே KMC Kurulapuri Alagai sports club. KMC Kurulapuri Alagai sports club. இரு அணிகளும் உடனடியாக வரவும். சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே MFC Mupliyur school boys Vellalankulam. B கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே விவேகா புலவனூர், களம் திப்பனம்பட்டி. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு பி ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். புதிதாக வந்த அணிகள் தங்களுடைய பெயர்களை வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான டச் பாயிண்ட்.
அணிகள் தங்களுடைய பெயர்களை வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Last 3 minutes of play.
ஏ கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே KMC Kurulapuri Alagai sports club. இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid Ariyapuram அணியினருக்கு do or die. Third raid.
புதிதாக அணிகள் தங்களுடைய பெயர்களை வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான டேக்கிள் பாயிண்ட் RCA Podiyanur.
மீண்டும் மீண்டும் முத்துச்சரம்.
நாலு பேர் நிற்கும் போது பாயிண்ட் எடுப்பது கடினம். ஆனால் அதில் சிறந்தவர் முத்துச்சரம். தம்பி விரட்டினாலே டச் தான். அரே வரே அழகு. Raider safe, 2 point Podiyanur.
3 point KSR. 3 வெற்றி புள்ளிகள் KSR. PK brothers. கடைசி ஒரு நிமிட ஆட்டம் பி கிரவுண்ட்ல. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். PK brothers 17, KSR 26. புள்ளிகளின் வித்தியாசமும் 9. அடுத்த பி கிரவுண்ட் மேட்ச் இளம்பறவை திருமலாபுரம் ஐயனார் நண்பர்கள் திருவூடப்பட்டி ரெடியா இருங்க. வந்துருங்க வந்துருங்க. ஒரு வெற்றி புள்ளி KSR. B ground அடுத்த மேட்ச் இளம்பறவை திருமலாபுரம் ஐயனார்
Half time change court. புள்ளி.
PK brothers 17, KSR.
Line umpire.
புதிதாக வந்திருக்கும் அணிகள் தங்களுடைய பெயர்களை வந்து விரைவாக பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். புதிதாக வந்திருக்கும் அணிகள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
KSR captain வந்துருங்க, டைம் போட்டு போங்க. அடுத்த PK brothers.
Super tackle on.
B கிரவுண்டில் ஆட்டம் முடிஞ்சுது. பி கிரவுண்டுக்கு புதிதாக வரும் அணியினர் தங்களுடைய பெயர்களை வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். புதிதாக வந்திருக்கும் அணிகள் தங்களுடைய பெயர்களை வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
திருமலாபுரம் ஐயனார் நண்பர்கள் திருவுடப்பட்டி. பி கிரவுண்ட்ல இளம்பறை திருமலாபுரம் ஐயனார் நண்பர்கள் வாங்க, மேட்ச் முடிஞ்சிட்டு. அயன் பண்ணி பி கிரவுண்ட்ல.
மீண்டும் மீண்டும் சூப்பர் டேக்கிள் ஆன். மீண்டும் மீண்டும் முத்துச்சரம். Super tackle on, super tackle on. 2, 2 plus 2, 4 point Podiyanur. Time up for Ariyapuram.
ஏ கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே KMC Kurumulapari Alagai sports club, Alagai sports club KMC Kurumulapari. A கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஏ கிரவுண்ட்ல.
அருமையான டேக்கிள் பாயிண்ட் அரியபுரம்.
சந்தோஷி.
முகதா.
சந்தோஷ்.
ஐயனார் நண்பர்கள் எங்க இருந்தாலும் ஆடுகளம் பீக்கு வரவும்.
நம்ம டீம்ல ஒரு காமெடிக்கு அங்க ஒரு காமெடி எல்லாம் அந்த இதுல என்ன காமெடியா இருக்கும் பாரு. அவர் ரைட் அவுட் பாரு.
பி கிரவுண்ட்ல, பி கிரவுண்டுக்கு ஆள் வந்தாச்சா?
அவர் பாரு ஏதாவது சொல்லுவார்.
எந்த டீம் வரல?
ரைட் அவுட் அடி மாதிரி.
ஐயனார் நண்பர்கள், ஐயனார் நண்பர்கள் திரிகூடபதி உடனடியாக பி கிரவுண்டுக்கு வரவும்.
ரைட் அவுட் அடி மாதிரி.
ஐயனார் நண்பர்கள் திரிகூடபதி உடனடியாக பி கிரவுண்டுக்கு வரவும். ஐயனார் நண்பர்கள்.
என்ன செய்ய வீடு எடுக்க வச்சிட்டாங்க.
கொய்யாக்கான்னு எழுத வேண்டியது உண்டை. காட்டை பாரு, எந்த காட்டுன்னு டேமேஜ் காட்டு எல்லாம் லவ் ஃபெயிலியர்ல எழுதி. இது வரைக்கும் ஒருத்தன் தான் சிங்கிள். அப்பவும் சரி இப்பவும் சரி எப்பவுமே சிங்கிள்.
காட்ட பாரு, இந்த பொட்டல் இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா
எதுக்கு காட்டுது?
நான் எங்கல போட்டேன்?
இப்ப நீ இதெல்லாம் துறை உங்க அப்பா.
நான் போடவே சொல்லலையே, அவங்களா போட்டு அடிச்சிருக்காங்கடா கோமாளி.
இந்த கலருக்குலாம் ஹார்ட்டு போட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா?
தேர்ட் ரைடு அரியபுரம் அணியினருக்கு do or die.
இந்த மாதிரி எனக்கும் தான் போட்டு வச்சிருக்காங்க. சோப்பு கலர் காட்டு ஃபுல்லா எல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம், என் பேரை மட்டும் இதில் எழுதிதாங்கன்னு என் பேர் எழுதாம இன்ஸ்டா ஐடி பேரை போட்டிருக்காங்க.
RCA Podiyanur அணியின் கோட்டைக்குள் விஸ்வம்.
ஏய், வீடியோ காலாக
ஸ்கோர் RCA Podiyanur 21, Ariyapuram 6.
ஓ, உங்க இது கேங்ஸ்டரா? ஒருத்தன் வையனம் வையலாமா?
Ariyapuram 6, Podiyanur
number
எப்போ மட்டும் உடனே வைய ஆரம்பிச்சிருவீங்களா?
21.
நம்பர் அனுப்புனா வைய ஆரம்பிச்சிருவியா?
உடனே
வரணும்ல, அட்டன் பண்ணணும்னா அட்டன் பண்ணலட்டா என்ன பண்ணுவீங்க?
அவ ஒருத்தன் வைய பேச ஆரம்பிச்சா இவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க.
Only last 5 minutes.
கொரியருக்கு வந்திருக்கோம் அப்படிம்பாங்க.
Ariyapuram Podiyanur last 5 minutes only.
என்ன கொரியருமா? உங்க அம்மைக்கு சட்டி புறா மாறி இருந்திருக்கு அப்படிம்பாங்க.
MFC Muppuliyur, MFC Muppuliyur school boys, MFC Muppuliyur school boys இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளம் சியை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவன் வைய வைத்த அவன் சட்டி புறா உங்க அம்மைக்கு மாத்தி இருந்திருக்கு அப்படி ஒழுங்கா பேசுறான். அவன் வைய ஆரம்பிச்சு இவங்க ஏத்த ஆரம்பிச்சிருவாங்க.
அனுப்பு என்ன நம்பரு? தாமரை நம்பர் அனுப்பிவிடுதான் அம்மா.
தாமரை நம்பர்லாம் அனுப்பக்கூடாது. அப்படி இல்லை, சண்டை வந்தா மட்டும் தான் அனுப்பணும். சும்மா சும்மா அனுப்பக்கூடாது.
யார் நம்பர் அனுப்ப? ஒரு ஊம்பி கிடக்கான்டா.
உன்ட்ட எவனாட்டி வம்புழுத்தாமனு சொல்லி குத்தி விடுவோம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது.
அடியா நானே நம்பளுக்கு அதான் கேட்கேன்.
School boys,
என்கிட்ட எங்கே பிடிக்குமா சண்டை போடுமா என்கிட்ட?
இவன்ட்ட எதை சண்டை விட எவனும் வர மாட்டாங்களே, எல்லாம் நம்ம பக்கத்து இருந்து ஆள் வந்துடும்.
school boys Vellalankulam, MFC Muppuliyur இரு அணிகளும் சி கிரவுண்டுக்கு போவோம்.
Time out for Podiyanur.
வருவான் ஒருத்தன்
சி கிரவுண்டுக்கு வாங்க. எம்எஃப்சி முப்புலியூர்
ஏய் அப்படியே வேணாம் போய் வீணா நம்மளே போய்
அண்ணா போயிட்டான், அண்ணா போயிட்டான்.
2 நிமிஷம் தான் இருக்குது, மேட்ச் முடிய போது. சி கிரவுண்ட்ல எம்எஃப்சி முப்புலியூர் ஸ்கூல் பாய்ஸ் வெள்ளாளன்குளம் இரு அணிகளும் சி கிரவுண்டை நோக்கி போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வயிற்றுல போற பாருங்க, அங்க பாரு.
என்ன அங்கே போய் உட்காந்துச்சோ எடுத்து போ. ஏன் நிக்க அவங்க ரேட்டு பார்க்க வந்திருக்கேன்.
உங்களுடைய தாத்தா தான் சிரிப்பு போயிட்டு.
Last 4 minutes only.
எப்படி இங்க வந்திருக்கீங்க?
Podiyanur Ariyapuram last 4 minutes.
பக்கத்துல நீங்க என்ன யார் வயசாகுதுமா வயசாகுது ஆளுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாம இருக்கான் பாரு.
Score போர்டுக்கு இடையூறு இல்லாமல் நிற்கவும்.
இருந்தாலும் ஒன்னே மாதிரி இருக்காங்க. அதை பாரு, நீ மாதிரி எலும்பு குச்சி இவ்வளவுதான் இருக்க.
பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே Pavur Kings B, Veerathamizhan B. B கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாவூர் கிங்ஸ் பி, வீரத்தமிழன் பி. இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். பாவூர் கிங்ஸ் பி, வீரத்தமிழன் பி.
Do or die. Last 3 minutes of play, Podiyanur Ariyapuram, last 3 minutes only. Third raid.
B கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாவூர் கிங்ஸ் பி, வீரத்தமிழன் பி. இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
ஆடுகளம் ஏயில் அடுத்தபடியாக KMC Kurumalaperi, Azhagiya Sports Club. 1 point Ariyapuram. Super tackle.
C ground ஆள் வந்தாச்சா?
அடுத்தபடியாக KMC Kurumalaperi, Azhagiya Sports Club.
C கிரவுண்டுக்கு MFC Muppuliyur, School Boys Vellalankulam ரெடியா இருங்க, மேட்ச் முடிய போகுது.
Last 2 minutes of play.
இதுல ஏழு பேர் இப்ப உள்ள நிக்க
மணி 2 நிமிடங்கள்.
MFC Muppuliyur, School Boys Vellalankulam இரு அணிகளும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு சி கிரவுண்டுக்கு வாங்க. சி கிரவுண்ட்ல மேட்ச் முடிய போகுது, ஒரு நிமிஷம் தான் இருக்கு.
ஏழுமே கிடையாது. வெளியே கொஞ்சம் அந்த அண்ணன் கொஞ்சம் எல்லாம் உடம்புல அடி எல்லாம் வீட்டில் அடங்கி.
Time out for
அவனோட வந்து
அடுத்தபடியாக ஆடுகளம் ஏயில் KMC Kurumalaperi, Azhagiya Sports Club.
லைஃபே இல்லாம போய் கிடக்காங்க. ஆளு போய் செலவு இல்லாம லேண்டம்னா லைஃப் போயிருந்தா.
பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாவூர் கிங்ஸ் பி, வீரத்தமிழன் பி. இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். பாவூர் கிங்ஸ் பி, வீரத்தமிழன் பி. இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். MFC Muppuliyur, School Boys Vellalankulam இரு அணிகளும் சி கிரவுண்டை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றி பெற்ற பொடியனூர் அணிக்கு வாழ்த்துக்கள்.
ஏ கிரவுண்ட்ல மேட்ச் முடிஞ்சது. KMC Kurumalaperi அழகு.